அனைவருக்கும் வணக்கம். தன்னை நம்பி வந்தவர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைந்திருக்கு. இந்த விருச்சிக ராசியில் மூன்று நட்சத்திரக்காரர்கள் விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது கலஸ்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். பத்தொன்பதாம் தேதியே லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் நிதானமாக செயல்படுவதன் மூலமாக பல நன்மைகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பல சாதனைகளும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய முடியும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அனுகூலமான பலன் நிறைய எதிர்பார்க்கலாம். தனாதிபதி குரு ஏழாம் ஸ்தானத்தில் இருப்பதனால தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய சகோதரர் வகையிலிருந்து ஒரு நல்ல பலனை நீங்கள் இந்த டைம் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு புதிய தென்பு, ஒரு தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் வீடு, வாகனம் போன்று போன்றவையெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கான நேரம் கைகூடி வராமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் அமையும். வாக்கு வன்மையால் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு கைகூடும். ஆன்மீக எண்ணமும் ஆன்மீக நாட்டமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு பழமையான கோவிலுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். போட்டி எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் கிடைக்கும். தேவையான நிதி உதவியும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கும். நிலுவையில் உள்ள பணம் கூட இந்த டைமு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பலனும் பணமும் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிர்வாக திறமை வெளிப்படும். அதே மாதிரி மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சிகரமான மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையும். அதற்கான முயற்சியெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். உறவினர்கள் மூலிமா உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் மனோதைரியம் அதிகரித்து காணப்படுவாங்க. சாமர்த்தியமான பேச்சால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே நல்ல ஒரு வெற்றி அடியாக தான் அமைய போகுது இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கு. எல்லா விஷயத்திலையும் தைரியமாக செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ உங்களுக்கு வெற்றி நிறைய கிடைக்க இருக்கு. போட்டிகள் எல்லாம் மறைந்து படிப்படியாக முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒப்பந்தம் தொடர்பான சில சாதனங்கள்லாம் இப்போ செய்யுவீங்க. அதே மாதிரி ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. மறைமுக எதிர்ப்புகள்லாம் மறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணவரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்களும் படிப்படியாக குறையும். உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படும். அதனால் மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். சின்ன விஷயத்தை கூட கோபம் வரலாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது விருச்சிக ராசி அன்பர்களே.
ராகுவின் சஞ்சாரம் பண வரத்தை உங்களுக்கு தரும். வேறு மொழி பேசும் நபர்களால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும் இந்த மாதத்தில். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த சோ சோம்பேறித்தனம் இதெல்லாம் குறைந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உதவிகரமாக உங்களுடைய ஆசிரியரும் உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதனால் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. கடந்த காலம் தடைப்பட்ட ஒரு சில விஷயம் கூட இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கத கடந்த காலத்தில் திருமண வரன் தேடி இருப்பீங்க, ஆனால் கரெக்டாக அமைஞ்சிருக்காது. அவங்க ஒரு நல்ல பதிலாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த டைமு நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதுவும் இந்த மாதத்தில் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடைபெறும். அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான மாதமாக தான் அமைந்திருக்கு. இந்த முப்பது நாட்களும் உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்தில் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருந்து விழா போன்றவற்றெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த விருந்துகள்லாம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் வருவாங்க. அவங்கக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்கக்கிட்ட இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்திருப்பீங்க. அவங்கக்கிட்ட இந்த டைமு பேசுகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனை கூட, கருத்து வேறுபாடு கூட படிப்படியாக நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பின்தங்கிய நிலையில் நீங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருப்பீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க.
விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய மேல் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். வேலையின்றி தவிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.